ஹாய்ப்பா, வாங்க ரதியின் உலகம் பார்க்கலாம். சரியா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நம்மளுக்கு கிஃப்ட் அனுப்பி 4 நாள் ஆகுது. சரியா, 4 நாள் 5 நாள் நினைக்கேன். நான் அதை ஓப்பன் பண்ணியே பார்க்கல. ஏன்னா வீடு மாறுறதுல அங்கேயுமா அலையிறதுல என்னால் எதுவும் பண்ண முடியல. இன்றைக்கி தான் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ண போகிறோம். ஆமாம், அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸ் வந்திருக்கு, நாங்கள் அதை ஓப்பனே பண்ணலை, அதுவும் இருக்குது. சரியா, ஆமாம், பாருங்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியல, நம்மளுக்கு வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அனுப்பி 4 நாள் ஆகுது. ஓகேவா, பிரிக்கலாம். சரி, உழைக்கலாமா, எடுத்துடலாமா? உள்ள என்ன இருக்குன்ட்டு இங்கே பாருங்க. ஐயோ, எனக்கு பிடிச்ச கலரு நைட்டி. நைட்டி சூப்பராக இருக்கா? நைட்டி நல்லா இருக்கா? ஐயோ, நைட்டி தான் அனுப்பியிருக்காங்க. ஆனால் நெக்கு மாடல் நல்லா இல்லையே, நல்லா தான் இருக்குன்னு கலர் லுக்காக இருக்குது. ஆமாம், நெக் மாடல் மாதிரி இருக்குது. சரியா, இது ஒரு நைட்டி அனுப்பியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் யார் அப்படின்னா, இன்னொரு பார்சலையும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சப்ஸ்கிரைபர் பேரை சொல்லலாம். ஓகேவா, கீழே காமிச்சு. அடுத்தாலையும் சேரியாக இருக்குமோ? அடுத்தாலையும் நைட்டி. இதுதான் அதே மாடல் தான். அடுத்தாலையும் நைட்டி தான். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஆமாங்க, நல்லா இருக்கு. சரியா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அந்த இது வந்து எனக்கு ரெண்டாவது கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா, இது ரெண்டு, இது கணக்கு பார்த்தா மூணாவது கிஃப்ட்டு. சரியா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நம்மளுக்கு சாரீ ஃபஸ்ட்டு அனுப்பியிருந்தாங்க. அவங்க தான் எனக்கு இப்போவும் நைட்டி அனுப்பியிருக்காங்க.
அமீர்ஜான்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அமீர்ஜான்லேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் மொதல் அனுப்புனவங்க தான் மொதல் எனக்கு சேரீ அனுப்பியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் இப்போ வந்து திருப்பி எனக்கு நைட்டி அனுப்பியிருக்காங்க. ஆமாம், சரியா. அவங்களோட பேர் வந்து கவிதா. சரியா? ஆமாம், அந்த சிஸ்டர் தான் எனக்கு சேரீயும் ஃபஸ்ட்டு அவங்க தான் அனுப்புனாங்க. இப்போ நைட்டியும் அந்த சிஸ்டர் தான் எனக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ஃபேமிலி சூப்பராக இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க நல்லா இருக்கணும். சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் அனுப்புனதுக்கு. சரியா? உங்கள் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. சரியா? இந்த நைட்டி வந்து உண்மையிலே நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த நெக்கு மாடல் நான் வந்து போட்டதே கிடையாது. இந்த நெக்கு மாடல் நல்லா இருக்குது. ஆனால் கலரும் ரெண்டுமே லுக்காக தான் இருக்குது. சரியா? சூப்பராக இருக்குது. ஆமாம், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா இருக்குங்க நைட்டி. ஓகேவா? சூப்பராக இருக்குது. அடுத்தாப்புல போட்டுட்டு ஒரு வீடியோஸும் போட்டுட்ருவோம். சரியா? நல்லா இருக்கா? ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி கவிதா வீட்டு ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. சரியா? நீங்கள் அனுப்புனதுக்கு thanks. உண்மையிலே உங்கள் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனை இல்லாமல் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். சரியா? ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.